வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல்நிலை, தொழில், வியாபாரம், இது எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்கு, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். கற்பனை வளங்கிறது சிறப்பா இருக்கும், நயமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. குழந்தைங்க மேல அதிகப்படியான ஒரு பற்று பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறதால சில நேரம் நன்மையும் சில நேரம் மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில உண்டுதாங்க. பணப்பத்திர சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமே பொருளாதார சூழ்நிலை கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் இருக்கிற வீடு ரொம்ப காற்றோட்டமாக இருக்கணும்னு தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் அமைச்சுக்குவீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால பண வருமானங்கிறது உங்களுக்கு தாராளமாக அமையும். ஆனால் பண வருமானம் உங்களுக்கு முக்கியம் இல்லை. காசு போனால் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். குணம் தான் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அதே மாதிரி முன்னவங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பழமையான விஷயம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தெய்வ ஆற்றல் தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல அலாதியான ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாக்கு சாதுரியம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். பேச்சாலேயே பல காரியங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. பெரும்பாலுமே இந்த ராசியில பிறந்தவங்க பேச்சு தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களா அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா மீன ராசி பொறுத்த வரைக்குமே இது நீர் ராசி தான். நீர் ராசியா இருக்கிறதால இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. காலச்சக்கரத்துல கடைசி ராசி ரெட்டப்பட ராசி, எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டா கிடைக்கக்கூடிய தன்மை கொண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே யார்கிட்ட எவ்வளவு சீக்கிரமா பழகுறாங்களோ அதே மாதிரி விலகி போகக்கூடிய பழக்கம் உண்டு. ஏன்னா இவங்க எங்க போனாலும் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்பாங்க. மதிப்பு மரியாதை குறையக்கூடிய பட்சத்துல அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுய கௌரவம் வைராக்கியம் கொண்டவங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் நிறைய இழந்துட்டீங்கன்னே சொல்லலாங்க. தொடர்ந்து விரைச்சனை காலத்துல பல வகையிலையும் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். எதை எடுத்தாலுமே அதுல ஒரு நஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதி இல்லாத தன்மை, யாருமே உங்க மனசு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டு இருக்க மாட்டாங்க, பழியை தான் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ஏழு ஆதிக்கம் இருந்தாலுமே விரையும் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வீடு மாற்றம், வேலையில மாற்றம், இந்த மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குங்க.
இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுக்காரங்க சொந்த பந்தங்க இந்த நேரம் பகையை உருவாக்குவாங்க. பார்த்து புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. ரொம்ப முக்கியமாக குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. இதனால பல பிரச்சனை வராமல் தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தை டக்குன்னு இந்த நேரத்தில் முடிவாகும். அதனால சேமிப்பு கொஞ்சம் வச்சிருக்க பாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே நல்ல பஞ்சாயத்து ஏற்பட்டு அதுல சாதகமான தீர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வேலையும் அதிகமாக இருக்குது. ஆனால் என்னதான் வேலைச்சும் இருந்தாலும் புதுசாக வரவங்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. இந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. வீடு பராமரிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் ஏற்படுங்க. வாகனம் மாற்றம் செய்யணும்னு நினைப்பீங்க, அதுலேயுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு தடங்கிறது இல்லை. இந்த நேரம் மாணவ மணிகளுக்குமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே குடும்ப முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கையிலுமே வாக்கு தனஸ்தானத்தில் பொறுத்த வரைக்குமே சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறதால வருமானம் குடும்ப தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கலக்கடைய வேண்டாம். பண பற்றாக்குறைங்கிறது இந்த நேரம் இல்லை. ஏழரை சனி இருக்கிறதால உடல் நலத்தில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்குமே வீண் அலைச்சல், எதுக்கெடுத்தாலும் வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். தேவையில்லாத கற்பனை நீங்களாவே வளர்த்துக்கிட்டு உங்கள் உடம்பு நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த தேவையில்லாத விஷயங்கள் இப்படி ஆகிறோமோ அப்படி ஆகிறோமோங்கிற சிந்தனை விட்டுருங்க. அட்டாஷ்டகத்தில் குரு பகவான் இருக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமலாம் இருக்காது. கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது, விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. முக்கியமாக ரொம்ப நாளாக ஒரு இழுபறியாக இருந்துட்டு வந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே இந்த நேரத்தில் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லபடியான மாற்றம் உண்டு. பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி எடுக்கிறீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நல்ல வரனாக கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு அப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். உத்தியோகம் வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் என்னதான் கடுமையாக உழைப்பு கொடுத்தாலுமே உழைப்புக்கு ஏற்ற கூலி கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவானால் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்றீங்கனாலும் நல்ல வேலை கிடைக்கும். கொஞ்சம் ஆனால் வேலை சும்மா அதிகமாக இருக்கும்னு சொல்லலாங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் சக்திக்கு மீறி இருந்தால் தான் இருக்கும். இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் தவிர்க்க பாருங்கள். முன்பணம் இல்லாமல் கடனுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த பொருளும் நீங்கள் அனுப்புறது வேண்டாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏமாற்றம் வர காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் கொஞ்சம் குறைவுதாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே திட்டமிட பாருங்க. மருத்துவ செலவு வேற ஒரு பக்கம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். மனசு இருக்கக்கூடிய ஆசையை உடனே செயல்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் குறைவு தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் வெளி விடயமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏழரை சனியோட பிடியில் இருக்கிற பேர் ராகும் சேர்ந்துருக்கிறதால இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தால் பின்னாடி செலவு இருக்குங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு விரக்தியான தன்மை இருந்துடும். வேற கட்சிக்கு போகலாமான்லாம் யோசிப்பீங்க. மனசில் ஒரு போராட்டம் இருக்கும். கொஞ்சம் பொறுமை இந்த நேரம் இருக்கு பாருங்க.
மாணவர்களுக்கு இந்த நேரம் சோர்வாக இருக்கக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு அசதியோடு இருக்கிறீங்க, தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. எக்காரணத்தை கொண்டு உங்கள் மனசுக்கு பிடிக்கலைன்னா கூட எவ்வளோ நாள் பழகின நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு அடி நீங்கள் தள்ளி இருக்கிறது தான் நல்லது. தவறான எண்ணத்தை மனசுலேருந்து நீக்க பாருங்கள். தவறான பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் இந்த நேரம் ஒதுக்கி தள்ளுறது தான் நல்லது. ஏன்னா வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குது. கல்வியில் முழு கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை பராமரிப்பில் கொஞ்சம் செலவு உண்டுங்க. இருந்தாலும் இந்த நேரம் விவசாய சம்மந்தப்பட்ட விஷயம் வயல்வெளிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் தான் ஒரு பாதிப்பு இருக்குங்க. ஏன்னா கடன் பிரச்சனையை நினச்சி நினச்சே நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. பழைய கடன் பிரச்சனை எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. புதுசாக கடன் பெறக்கூடிய முயற்சி மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. குடும்ப கவலை, குழந்தைங்களை பற்றின கவலை, குழந்தைங்களுடைய கல்வி பற்றின சிந்தனை தான் இந்த நேரம் உங்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. மனசுலையும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு மனசுலையும் கொஞ்சம் பாதிப்பு தான். தேவையில்லாத கவலை இந்த நேரம் நீங்கள் விடுறது தான் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. நெருங்கின உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதுதான் உங்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் பாதிப்பாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே அவங்களுடைய ஈடுபாடு நீங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப விஷயத்துல நீங்கள் மற்றவங்களோட ஒரு செயல்பாட்டில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன உபாதை தானே அலட்சியம் இருக்கக்கூடாது. உடனடியாக மருத்துவரை நீங்கள் அணுகி சிகிச்சை பெற்றுக்கிறது நல்லதுங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, வைராக்கியத்தை நீங்கள் இது விடுறதில்ல. எதுவாக இருந்தாலும் கடந்து போகும், வரது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு சிந்தனையில் தான் இருக்கிறீங்க. இந்த சிந்தனை, இந்த நம்பிக்கையே போதுங்க உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். வீணான கவலையை மட்டும் விட்டுருங்க போதும். அதே மாதிரி கொஞ்சம் போராட்டமாக தான் இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. தினமுமே கந்த சஷ்டி கவசம் முடிஞ்சவங்க படிக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு செவ்வரளி மலர் கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு அன்றைய தினங்களில் துவரம் பருப்பு தானம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கண்டிப்பாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு வந்துருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த பல்வலி, தலைவலி, காது, மூக்கு, தொண்டை, கழுத்து மாதிரியான பிரச்சனைகளில் இந்த மாதிரியான உறுப்புகளில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனத்தில் போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லைங்க. ஆச்சரியம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பல வகையில் ஆச்சரியத்தை பெற போறீங்க, முன்னேற்றம் பெற போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இவங்க எல்லாமே முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்க போறாங்க. தொழில இருந்த சிக்கல் தீரப்போகுது, மனசுல இருந்த கஷ்டம் தீரப்போகுது, ஒரு அபரிதமான வளர்ச்சி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் தாய் வழி உறவால பல நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். விடுபட்ட தெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக குல தெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குலதெய்வ கோவில ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் முதல்ல அதை நிறைவேற்ற பாருங்க. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை விஷயமா இந்த நேரம் ஆதாயம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நீங்கள் நினைச்சாலும் வெற்றியாகும். வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே நல்ல தகவல் காத்திருக்குது. இடம் மாற்றம் வர விஷயம் ஏற்படலாம். குடும்பத்திலிருந்த நெருக்கடி இல்லை, சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க.
வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த காலம் நிம்மதியான தூக்கம் வரும். ஏன்னா வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. நெருக்கடி இருந்த இடம் தெரியாமல் போகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி மறையும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா பல நன்மை காத்திருக்குது. இடம், வீடு, வாகனம் நீங்க கண்ட கனவு நனவாகும். அதே மாதிரி இது நாள் வரைக்குமே மற்றவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க. இனி நீங்க உங்களுக்காக வாழ தொடங்க போறீங்க. உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். அத்தியாவசிய இந்த தேவையெல்லாமே இந்த நேரம் பூர்த்தி செய்ய போறீங்க. தடப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டம் பல தடையை தாண்டி தான் நீங்கள் சாதிக்க போறீங்க. மனசுல தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதை அன்னதானமாக நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யறது நல்லது. இதனால சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.